இருந்து இருந்து என்னுடல் பதறுதடி.
என்னமாயில்
ஐயோ கன்னி பார்வதி ஞானி கண்டேனால் என்ன செய்வேன்?
அண்ணா ஆண்டவா, என்னாச்சு உடம்புக்கு?
பார்வதா,
என்னங்க?
வல்லாண்மை கண்டன் வரம் பெற்று சென்ற நாள் நாளுக்கு நாள்
ம்
உடல் இளைத்தும் கழுத்தும் சிரித்தும் போகின்றது.
ஆமா.
இது எதனால் வந்தது, எதனால் ஏற்பட்டது என்று புரியவில்லை.
ம்
இது எங்கு சென்றால் தீரும், யாரால் என் வேதனை மாறும் என்றே புரியவில்லை பெண்ணே.
சுவாமி ஆண்டவா, என் அண்ணனான கண்ண அடியே இருந்தோமா என் அண்ணனான கண்ண
அவரே
ஐயன சென்றிட வந்தோமா சென்று வந்தார். ஆண்டவா, என் அண்ணனா இருக்கும்படியான உலக ரட்சிகம் பெருமா நமோ நாராயணன். எவன் ஒருவன் அக்கிரமம் செய்கிறானோ அந்த அக்கிரமத்தை அழிக்கக்கூடிய சக்தி அவரிடத்தே இருக்கிறது. அவரிடத்துல சென்றோம். ஆனால் உன்னுடைய பிரச்சனை தெரியும்.
யாருக்கிட்ட? யாருக்கிட்ட?
எங்க அண்ணன் பகவான் இடத்துல,
ஏ நந்தி, நந்தி,
ஐயா ஒண்ணுமே புரியல ஐயா.
உடல்நிலை சற்று இழைத்தும் கழுத்தும் சிரித்தும் போகிறது. அழியாத சிவனை அழிந்து விடுவோம் என்று அஞ்சுகிறேன். எங்கு செல்வது கேட்டா போயும் போய் எங்க போறது?
எங்க அண்ணன் கிட்ட
பாருங்க,
அவர் எம்பிபிஎஸ் படிச்சுக்கிறா.
அவரு மிலிட்ரிக்கு துப்பாக்கி தூக்கின்னு போறவர் அவரு.
உன் அண்ணனான கண்ணனுமே அவன் என்ன செய்வான்?
என்னடா அம்மா இதை விட்டு ரிமோட் எடுக்கிற?
அவர் என்ன
ஐயோ,
என் அண்ணனை பயிற்சி பேசிட்டியே, இப்ப பேசணும் உடனே பாத்தியா?
ஏங்க மாட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு ஊசினா போட்டுன்னு வரதானே?
போ
ஆமா, அது அது
காரியம் பெரியதா வீரியதான் பெரியதா இருந்தால் காரியம்தான் பெரியது.
ஆஹா.
அப்ப வா போலாம்.
வாங்க போலாமா பார்வதா? இப்படியே சென்றோமானால்
ஆனால்
சென்றோமானால்
இந்த கைலாயத்தை விடுத்து
ஆ
விடுத்து
அமரலோகமாகிய பொன்னுலகம்,
ஆ
பொன்னுலகம், சத்தியலோகம், ஆமா வைகுந்தம்.
அதற்கு பிறகு சத்தியலோகம், அதற்கு பிறகு கந்தர்வலோகம், அதற்கு பிறகு வைகுந்தம், இப்படி ஏழாவது.
ஐயோ என்னடா இது?
ஐயோ எழுந்துருங்க, இப்போ ஆரம்பமே இப்படி இருக்குது.
அதனாலே செத்துருண்டியா
இருடா இருடா.
ஐயோ அது சொல்ல.
என்ன வயசாகி போச்சு, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதான் அப்படி அசுராக்களிடமிருந்து தப்பிப்பதற்காக தேவரெல்லாம் பாதாள நிலவர வழியாக எம்மிடம் வருவது பழக்கம்.
ஆமா
அந்த பாதாள நிலவர வழியாக போலாமா?
போகலாம் வாங்க.
பாதாள நிலவரையில் புகுந்து நிலவரையில் பார்வதியே நாமும் சென்றிடலாம்.
ஏங்க இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க போயிடலாம் வாங்க, கொஞ்சம் தூரங்க.
ஐயோ, எனக்கு நடக்க கால்கள் சோறுதடி பெண்ணே சோறுதடி.
ஆ.
பார்வதியே நானும் என்ன செய்தேன்?
அடே சோம்பேறி ஈசா,
அரே பிச்சாண்டி ஈசா,
அடா பிரம்பால் அடிப்பட்டவனே,
பாவி சண்டாளி,
ஏங்க
கணவன் அறிந்து கிடக்கின்ற நேரத்திலே அவனுக்கு துணையாக மனைவி இருப்பதால் தான் அந்த மனைவிக்கு துணைவி என்றே ஒரு பெயர். நான் நலமில்லாமல் இருக்கின்றேன். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு அடே ஈசா என்று அழைக்கிறாய, நியாயமா?
சுவாமி, உங்களை போய் நான் அப்படி அழைப்பேனா?
நீ சொல்லி, நீ ரொம்ப அடக்கமான பொண்ணு சொல்ல மாட்டா.
நான் சொல்லலைங்க. வாய இல்லைங்க, நான் அது மாதிரி சொல்லுவேன், நான் சொல்ல மாட்டேங்க.
அன்றா அன்றா
அன்றா
கல்லால் அடிப்பட்டவனே,
அரே பிச்சாண்டி ஈசா, ஏ சோம்பேறி ஈசா.
வில்லால் அடிப்பட்டவனி.
நீ சொல்லல.
யாரோ சோம்பேறி பசங்க பண்றானோ.
ஏ கஞ்சா வெறியா, கஞ்சா குடியா, செருப்பால் அடிப்பட்டவனே.
பார்த்தாயா,
ஆமா.
அன்று சத்தியலோக வாசனுடைய 5 சிரத்திலே மதியாத அதோமுகம் என்ற அந்த முகத்தை கிள்ளி எறிந்தேனே, அந்த அடி சிரமதி பேசி நல்லாகுமா?
ஆ ஆ ம்.
இந்த சிவனு பொருள் தீர போகுமோ? கனவு கடல் எறிகிறேன், கனவு கடல் எறிகிறேன். அடிய பார்வதி விடுவடு இல்லையே.
ஐயா சாமியா, நாம தான்.